දැන් තියෙන ප්‍රධානම චෝදනාව මේ
இந்த கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் முக்கியமாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. வரலாறு பாடம் கட்டாயமாக்கப்படவில்லை என கூறுகின்றனர். இது உண்மையா?
ඇත්තද මේක?
සම්පූර්ණ බොරුවක්.
මොකද්ද කරලා තියෙන්නේ?
6 9 9 වසරවල් වල
6, 9ஆம் ஆண்டுகளுக்கு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. 10, 11ஆம் ஆண்டுகளில் சாதாரண தரம் கற்க வேண்டியுள்ளது. சாதாரண தரத்திற்கு செல்லும் ஒரு பிள்ளை தேசிய மட்டத்திலான சாதாரண தர பரீட்சைக்கு வரலாறு பாடத்தை தெரிவு செய்வதா இல்லையா என்பதை தீர்மானிக்க முடியும்.
මට්ටමේ විභාගයට ඒ වෙනුවෙන් කරනවද නැද්ද කියලා.
ඒ කියන්නේ බකට් සබ්ජෙක්ට් එකක් විදියට.
ඔව්, අපි හිතමු දැන්, ඔව් අපි හිතමු
බාස්කට් සබ්ජෙක්ට් එකක්.
ஆம், நாம் நினைப்போம் அதனை சாதாரண தரத்திற்கு தெரிவு செய்வதில்லை. பரீட்சையில் நான் அதனை செய்ய மாட்டேன். ஆனால் நாம் ஃபர்தர் லேர்னிங் மொடியூல்ஸ் ஒன்றை அறிமுகப்படுத்துவோம். நீங்கள் கூறும் வகையில் பக்கெட் சப்ஜெக்ட் ஒன்றை நீங்கள் தெரிவு செய்யவில்லை என்றால் நான் ஏற்கனவே கூறிய இடத்திலிருந்து தெரிவு செய்ய வேண்டியது கட்டாயமாகும். நீங்கள் பக்கெட் சப்ஜெக்டாக தெரிவு செய்தால் மீண்டும் தெரிவு செய்ய தேவையில்லை. எவ்வாறாயினும் 10ஆம் ஆண்டிலும் 11ஆம் ஆண்டிலும் வரலாறு மற்றும் அழகியலை கற்க வேண்டும்.
10 11 දිත් ඉතිහාසය සෞන්දර්ය ඉගෙන ගන්න ඕන.
ඔබතුමිය පිළිගන්න
நீங்களும் ஏற்றுக்கொள்கின்றீர்கள், அரசாங்கம் என்ற வகையில் ஏற்றுக்கொள்கின்றீர்கள், கட்டாயமாக வரலாறு பாடத்தை கற்க வேண்டும் என்கிறீர்கள்.
අනිවාර්යෙන්
ඔව්, මොකෝ
ஆம், நான் கூறுகின்றேன். குறிப்பாக அதனை பாடத்திட்டத்திலிருந்து அகற்ற முடியாது. ஏனென்றால் அது வரலாறு. நான் சமூக விஞ்ஞானி, சரிதானே?
මම සමාජ විද්‍යාඥයෙක්. හරි.
ඔබ අනිවාර්යෙන් ඉතිහාසය අධ්‍යයනය කළ යුතුමයි.
අධ්‍යයනය
அதன் பெறுமதி எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்போது நான் எவ்வாறு அதனை ரத்து செய்யும் கொள்கையுடன் இணங்க முடியும்?
ප්‍රතියකට එකඟ වෙන්නේ.
புலமை பரிசில் பரீட்சைக்கு என்ன நடக்கும் இந்த மறுசீரமைப்பில்?
එකක් අපි හදනවා
நாம் அதனை சரி செய்வோம். இந்த புலமை பரிசில் பரீட்சை அழுத்தம் நிறைந்தது என சமூகத்தில் கருத்தாடல் ஒன்று உள்ளது. அது பிள்ளைகளுக்கு அதிக மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது. அந்த அழுத்தத்தை குறைப்பதற்கு நாம் பரீட்சைகள் திணைக்களத்துடன் கலந்துரையாடியுள்ளோம். அந்த பரீட்சையை மாற்றி அழுத்தத்தை குறைக்குமாறு கூறியுள்ளோம். புதிய புலமை பரிசில் பரீட்சையை நாம் 2028ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கின்றோம்.
බලාපොරොත්තු වෙනවා.
ආචාර්ය අමරසූරිය.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை ரத்து செய்யப்பட மாட்டாது என்பதை பிரதமர் என்ற வகையில் கலாநிதி ஹரிணி அமரசூரியவால் உறுதிப்படுத்த முடியுமா?
නෑ.